Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். பரிசிலுள்ள ஈரான் தூதரகத்தில் குண்டுடன் ஒரு நபர் நுழைந்தார் என்ற தகவல் Paris நகரத்தை கலங்கடிக்க வைத்துள்ளது. பரிசிலுள்ள ஈரான் தூதரகத்தை சுற்றி வளைத்த France நாட்டின் போலீசார் சந்தேக நபரை உடனடியாகவே கைது செய்தார்கள். பரிசிலுள்ள ஈரானிய துணை தூதரகத்துக்குள் குண்டுடன் நுழைந்ததாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை பிரெஞ்சு அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை தடுத்து நிறுத்தினர். குறிப்பிட்ட நபர் வெடிகுண்டு அங்கியுடன் ஆயுதம் ஏந்தியதாக பொய்யாக கூறிக்கொண்டதாக போலீசாரும் வழக்குரைஞர்களும் இப்பொழுது தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் போலீசாரிடம் சரணடைந்த பின்னர் அவரிடமோ தூதரக வளாகத்திலோ வெடிபொருட்கள், ஆயுதங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதனையும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஈரானில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Paris இல் உள்ள ஈரானிய தூதரகத்தின் நுழைவாயிலின் முன்னால் டயர்களுக்கு தீ வைத்த குற்றத்திற்காக ஏற்கனவே தண்டிக்கப்பட்டவர் என்று Paris வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பெயரிடப்படாத சந்தேக நபரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அவருடன் வெடிக்கும் பொருட்கள் எதுவும் காணப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மூன்று போலி கைக்குண்டுகள் அடங்கிய பெரிய பாக்கெட்டுகளை அவர் வைத்திருந்ததாக பெயர் குறிப்பிட விரும்பாத போலீஸ் வட்டாரம் தெரிவித்திருக்கிறது. ஒரு நபர் ஒரு கையெறி குண்டு அல்லது வெடிக்கும் பட்டையை ஏந்தியபடி உள்ளே நுழைவதை ஒரு சாட்சி கண்டதை அடுத்து தூதரகம் சட்ட அமலாக்கத்துறைக்கு அவசர அழைப்பு விடுத்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். Paris பதினாறாவது வட்டாரத்தில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் மூடப்பட்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டது. தூதரகத்திற்கு அருகிலுள்ள நிறுத்தங்கள் வழியாக செல்லும் இரண்டு மெட்ரோ வழித்தடங்களின் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. பிரெஞ்சு தலைநகரில் உள்ள ஈரானின் தூதரகம், துணை தூதரகம் என்பன ஒரே கட்டடத்தில் அமைந்திருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கு தனித்தனி தெருக்களில் இரண்டு வெவ்வேறு நுழைவாயில்கள் இருக்கின்றன. இந்த சம்பவம் மத்திய கிழக்கில் அதிக பதற்றத்தை ஏற்படுத்தியது. இஸ்ரேல் ஒரே இரவில் மத்திய ஈரான் மீது வெளிப்படையான தாக்குதலை நடத்தியது. இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கும் வேளையிலேயே Paris இல் ஈரான் தூதரகம் தொடர்பான செய்தியும் வெளியானது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ராஜதந்திர பணியில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பாக அதே நபர் திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று Paris வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. கீழ் நீதிமன்றம் அவருக்கு எட்டு மாதங்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறை தண்டனையை வழங்கியிருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு தூதரகத்தை சுற்றியுள்ள பகுதிக்குள் நுழைவதற்கும் ஆயுதங்களை எடுத்துச் செல்வதற்கும் அவருக்கு தடை உள்ளது. ஆனால் அவர் தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்துள்ளார். அந்த நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சியை அடுத்து ஈரானை விட்டு வெளியேறியதாகவும் முன்னாள் ஏகாதிபத்திய ஆட்சிக்கு அனுதாபத்தை வெளிப்படுத்தியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மார்ச் இருபத்தி ரெண்டு அன்று மாஸ்கோவில் இசை அரங்கில் நடந்த தாக்குதலுக்கு பின்னர் இஸ்லாமிய அரசு குழு பொறுப்பேற்றதை தொடர்ந்து France அதன் அதிகபட்ச தேசிய பாதுகாப்பு எச்சரிக்கையை உயர்த்தியிருக்கிறது. ஈரானிய தூதரகத்தில் நடந்த சம்பவம் ஈரானின் பரம எதிரியான America வின் Paris தூதரகத்தை அதன் குடிமக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கையை வெளியிட தூண்டியது. அமெரிக்கர்கள் ஈரான் தூதரகம் அமைந்துள்ள பகுதியில் நடமாடுவதை தவிர்க்குமாறு அமெரிக்க தூதரகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. முப்பது கிலோமீட்டர் தூரம் செயின் நதியில் மூன்று மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன் நூற்று இருபத்தொன்று ரூ டிட்டோ Paris பதினான்கு. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை செயின் நதியில் இரண்டு முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் France இன் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
Paris இல் ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் குண்டு தாக்குதல் தொடர்பான அச்சுறுத்தலை ஏற்படுத்திய நபர் தூதரகத்துக்குள் நுழைந்து கையெறி குண்டு மற்றும் வெடிக்கும் உடையை எடுத்துச் செல்வதை கண்டதாக ஒருவர் தெரிவித்ததை அடுத்தே போலீசார் தூதரக பகுதியை சுற்றி வளைத்தார்கள். பின்னர் அந்த நபர் கைது செய்யப்பட்டார் என்று போலீஸ் வட்டாரம் தெரிவித்துள்ளது.
அவர் பிரதி கையெறி குண்டு எடுத்துச் சென்றதாக பிஎஃப்எம் தொலைக்காட்சி கூறியிருக்கிறது. அந்த நபர் தூதரகத்தின் தரையில் கொடிகளை இழுத்துச் சென்றதாகவும் தனது சகோதரனின் மரணத்திற்கு பழிவாங்க விரும்புவதாகவும் கூறினார் என லோ பெரிசியன் செய்தித்தாள் அதன் இணையதளத்தில் பதிவிட்டிருக்கின்றது. இதே சந்தேக நபர் கடந்த ஆண்டு ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தின் பொழுது ஈரானிய தூதரக வாயில்களுக்கு தீ வைப்பதற்காக தண்டிக்கப்பட்டார் என்று வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. அந்த தீ விபத்து தொடர்பாக குறிப்பிட்ட நபர் திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று வழக்கறிஞர் அலுவலகம் கூறியுள்ளது. Paris இல் உள்ள ஈரானிய துணை தூதரகத்திற்கு அருகிலுள்ள பகுதியை போலீசார் சுற்றி வளைத்திருந்தார்கள். சந்தேக நபர் இப்பொழுது போலீசாரின் காவலில் உள்ளார். மேலும் வக்கீல் அலுவலகம் மரண அச்சுறுத்தல்கள் குறித்து விசாரணையை தொடங்கியிருக்கிறது. இதேவேளை புலனாய்வாளர்கள் சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றார்கள். என்ன நடந்தது என்பது குறித்து ஈரானிய அதிகாரிகள் பகிரங்கமாக கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்து வருவதால் உலகெங்கிலும் உள்ள நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் தீவிரத்தை குறைக்க அழைப்பு விடுத்துள்ளன. Paris பதினாறாவது வட்டாரத்தில் உள்ள துணை தூதரகத்தை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் மூடப்பட்டிருந்தன. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. Paris போக்குவரத்து நிறுவனமான ஏராதேபே சமூக ஊடகத்தளமான எக்ஸில் தூதரகத்திற்கு அருகிலுள்ள நிறுத்தங்கள் வழியாக செல்லும் இரண்டு மெட்ரோ பாதைகளில் போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் பதிவிட்டிருந்தது.
வணக்கம் France வாழ் ரசிக பெருமக்களே. ஆர்டிஎம் பிரதர்ஸ் இன்டர்நேஷனல் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே தங்களுடைய இருபத்தி ஐந்தாவது கலை தென்றலை சிறப்பாக நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஜீ Tamil சரிகமப புகழ் கலைஞர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அந்த நிகழ்விலே எங்களுடைய தாயகத்து கலைஞர்கள் கில்மிசா, அசானி உட்பட தென்னிந்திய கலைஞர்களும் எல்லாமாக இருபத்தி ஒரு கலைஞர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தது. தென்னிந்திய கலைஞர்கள் அனைவருக்குமே விசா கிடைக்கப்பெற்றுள்ளது. எங்களுடைய இரண்டு கலைஞர்களுக்கும் விசா இன்னமுமே கிடைக்கவில்லை. ஆதலினால் அன்பு ரசிகர்களே, எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே செய்ய முடியாது.
ஆதலினால் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரத்து செய்து இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த நிகழ்ச்சியை நடாத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகின்றோம் என்று அறிந்ததும் அத்தனை ஊடகங்களும் அத்தனை நண்பர்களும் எங்களுக்கு உற்சாகம் அளித்திருந்தார்கள். எல்லோருமே சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடாத்த வேண்டும் என்று ஆதரவு வழங்கியிருந்தார்கள். உண்மையிலே ஆதரவு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் சிரமத்தை தந்திருக்கின்றோம். அந்த சிரமத்தை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அவர்களுக்கு விசா கிடைத்ததும் அந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த திகதியை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். அதுவரை பொறுத்திருங்கள். நீங்கள் நினைத்தது போல் அந்த கலைஞர்கள் வருவார்கள். திட்டமிட்டது போல் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஆகவே உங்களுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
France இல் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ்.
France இல் பாடசாலைகளிலும் பாடசாலைக்கு வெளியேயும் மாணவர்களின் மரணங்கள் தொடர்ச்சியாக அதிகரிக்கின்றன. பிரெஞ்சு மக்கள் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பு தொடர்பாக அச்சமுற்றிருக்கின்றார்கள். பாடசாலைகளின் பாதுகாப்புக்காக அரசாங்கம் விசேட காவல் படையை அமைக்கும் நிலைக்கு அச்சுறுத்தல்கள் தள்ளியுள்ளன. பிரெஞ்சு பாடசாலைகளில் மாணவர்களின் மரணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கடந்த வியாழக்கிழமை கூட பாடசாலை மாணவிகள் இருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் காயமடைந்த ஒரு மாணவி வெள்ளிக்கிழமை உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மாணவி சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். கத்தி குத்துக்கு இலக்கான பதினான்கு வயது மாணவியே வெள்ளிக்கிழமை காலை உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பிட்ட மாணவிக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இரண்டு மாணவிகளும் பாடசாலைக்கு அருகில் வைத்து கத்தி குத்துக்கு இலக்கானார்கள். உடனடியாகவே அவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். France கிழக்கு சுவெல் வை ஷைமில் உள்ள பதினான்கு வயது மாணவியே மாரடைப்பால் இறந்துள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனனை தாக்குவதற்கு முற்பட்ட ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை குவாட்டலூப்பிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் மீதே தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குவாட்டலூப் புவாந்த் ஆ பீத்ர் நகரில் புரோமியே உள்ளூர் தொலைக்காட்சிக்கு செவ்வி அளிக்க தயாரான வேளையிலேயே அங்கிருந்த ஒருவர் உள்துறை அமைச்சர் மீது பாய்ந்திருக்கின்றார். விரைந்து செயல்பட்ட மெய் பாதுகாவலர்கள் அமைச்சரை காப்பாற்றிக் கொண்டனர். தாக்குதலை மேற்கொள்ள முயன்றவர் உடனடியாகவே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் France ல இருக்கிறேன். எத்தனையோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்றை ஃபில்அப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட் ஆத்ரோவாதுல கேர்தினோர் ஓமில்லியூ நடுவில வாங்கோ தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை.
வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருதுபோக் சென்டோனி, Paris பத்து. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். France இல் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் France இல் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.